பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன்.
திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு பக்தர்களின் வசதிக்காக மாவட்ட நிர்வாகம் சார்பில் கார்த்திகை தீபம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அப்ளிகேஷன் குறித்தும் அதன் பயன்கள் குறித்தும் எமது செய்தியாளர் திருலோகச்சந்தர் வழங்கும் தகவல்களை கேட்டு பெறலாம். திருலோகச்சந்தர், திருவண்ணாமலையில் திரு தீப திருவிழாவுக்கான ஏற்பாடுகள் மிக பிரம்மாண்டமாக செய்யப்பட்டு வரும் நிலையில் பக்தர்களும் குவிந்து வருகிறார்கள். தற்போது ஒரு அப்ளிகேஷனும் அங்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்ளிகேஷனின் பயன்கள் என்ன, செயல்பாடுகள் என்ன?
பத்மநாபன், திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப திருவிழாவானது கடந்த இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதனுடைய முக்கிய நிகழ்வாக நாளை காலை நான்கு மணிக்கு பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. மாலை ஆறு மணிக்கு இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட மலையின் மீது மகா தீபமானது ஏற்றப்படுகிறது. இந்த மகா தீபத்துக்காக தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்து கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் காரணமாக மாவட்ட நிர்வாகம் பல்வேறு முன்னேற்பாடு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இந்த முறை கார்த்திகை தீபம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற ஒரு ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். பக்தர்களுடைய வசதிக்காக அந்த அப்ளிகேஷன் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அப்ளிகேஷனை நம்ம நேரடியாக திரையிலேயே பார்க்கலாம். ஆண்ட்ராய்டு பிளே ஸ்டோரில் போயிட்டு ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனில் நீங்கள் வந்து கார்த்திகை தீபம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என நீங்கள் டவுன்லோட் செய்து அதை உங்கள் செல்ஃபோனில் நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். பதிவிறக்கம் பண்ண அப்ளிகேஷனில் நீங்கள் நேரடியாக உள்ளே போனீங்கன்னா அங்கே சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் முதலாவதாக இம்பார்ட்டன்ட் லொக்கேஷன் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து டெம்பரவரி பஸ் ஸ்டாண்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து கார் பார்க்கிங்கிற ஒரு ஆப் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதே போல் மெடிக்கல் கேம்ப் இருக்குது. அதே போல் காவல்துறையோட அந்த மே I help you என்ற காவல்துறையோட காவல் உதவி மையத்துக்கான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே போல் எங்கெல்லாம் வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்ற வச அந்த தகவலும் இதில் இருக்குது. அதே போல் இங்கே தண்ணி குடித்தண்ணீர் எங்கெல்லாம் கிடைக்கின்ற வசதியும், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவைகளுடைய வசதிகளும், அப்புறம் பைக் ஆம்புலன்ஸ் ரொம்ப குறுகலான சாலைகளில் செல்ல முடியாத இடத்துல அந்த பைக் ஆம்புலன்ஸ் எங்கே இருக்குன்ற வசதியும் இருக்குது. அதே போல் தீயணைப்பு வாகனங்கள் எந்த பகுதிகளெல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது அப்படின்ற விவரங்கள்லாம் வந்து இதில் இருக்குது. குறிப்பாக இந்த விவரங்களில் என்னென்ன வசதிகள் இருக்குன்றது நம்ம இன்னும் உள்ளே போய் பார்க்கும்பொழுது இந்த மெனுக்குள்ளே போனீங்கன்னா இதோட ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதில் தற்காலிக பேருந்து நிலையங்கள் வந்து இருபத்தி நான்கு பேருந்து நிலையங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த பேருந்து நிலையங்களை நீங்கள் நேரடியாக இதன் உள்ளே நீங்கள் சென்று பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நிறுத்தமும் எந்தெந்த பகுதிகளில் இருக்குன்னு சொல்லி அதோட முகவரிகளோட அந்த விவரங்கள்.
முன்னூறு குழுக்கள் வந்து இங்க அமைக்கப்பட்டிருக்கிறாங்க மருத்துவர்கள் வசதிகளோட. அதே போல் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வசதியும் ஒரு நாற்பத்தைந்து ஆம்புலன்ஸ் வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அதே போல ஐந்து இருசக்கர வாகன அவசர ஆம்புலன்ஸும் அங்க ஏற்படுத்தப்பட்டிருக்குது. அதே போல எழுபத்தி ஏழு இடங்கள்ல வந்து குடிநீர் வசதிகள் இருக்கிறது. அதே போல எண்பத்தி ஒரு இடங்கள்ல கழிப்பிட வசதிகளும் இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இருபத்தி எட்டு தீயணைப்பு வாகனங்கள் பல முக்கியமான இடங்கள்ல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. அதே போல் காவல் உதவி மையம் ஐம்பது இடங்கள்ல அமைக்கப்பட்டிருக்குது. இதுல நீங்க போய் நீங்க ஏற்கனவே கொடுத்திருக்க அந்த ஆப்ஷன்ஸ்ல நீங்க போனீங்கன்னா நேரடியா பார்க்கும்போது உதாரணத்துக்கு இப்போ ஒரு பைக் ஆம்புலன்ஸ் அப்படின்ற ஒரு இதை நீங்க வந்து டச் பண்ணீங்கன்னா அதுக்குள்ள அந்த பைக் ஆம்புலன்ஸ் எங்க இருக்குன்னு சொல்லி திரையில அதுவே நேரடியா ஸ்கேன் பண்ணும். அந்த ஸ்கேன் பண்ணி நீங்க இருக்கக்கூடிய பகுதிகள்ல இருந்து மிக அருகாமையில எங்கெங்கெல்லாம் இந்த பைக் ஆம்புலன்ஸ் இந்த வசதி இருக்குன்றதெல்லாம் காட்டும். இதே போலதான் உங்களுக்கு ஒரு ஒரு ஆப்ஷன்லயும் நேரடியா அதை வந்து கூகுள் மேப்போட இணைச்சிருக்காங்க. நீங்க இருக்கக்கூடிய அந்த கரண்ட் லொகேஷனை காட்டும். அந்த லொகேஷன்ல இருந்து மிக அருகாமையில எத்தனை இடங்களில் எல்லாம் உங்களுக்கு வந்து இந்த ஆம்புலன்ஸ் வசதியாகட்டும், குடிநீர் வசதியாகட்டும், அதே போல பேருந்து தற்காலிக பேருந்து நிலையங்களாகட்டும், கழிவறை வசதிகளாகட்டும், இந்த வசதிகள் எல்லாம் ஈஸியா நீங்க சுலபமா தெரிந்து கொள்ள வேண்டிய வகையில இந்த அப்ளிகேஷன் அது வந்து டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பா இங்க வரக்கூடிய பக்தர்கள் ஒரு ஒரு தேவைக்கும், உதாரணமாக ஒரு அவசர தேவைகளுக்கு ஒரு குடிநீர் தேவையோ, ஒரு ஆம்புலன்ஸ் வசதியோ, இல்ல ஒரு மருத்துவ தேவையோ இருந்தா அங்க இருக்கக்கூடிய நபர்களை கேட்க வேண்டியதா இருக்குது. அங்க வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் வெளி மாவட்டம், வெளி மாநிலங்களை சேர்ந்தவர்கள் என்பதால் அவர்களுக்கும் அந்த தகவல்கள் எல்லாம் கிடைக்காமல் அவர்கள் மிக சிரமத்தை சந்திக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் அவர்கள் யாரையுமே தொடர்பு கொள்ளாமல் தங்களிடம் இருக்கக்கூடிய செல்போன் மூலமாக மிக சுலபமாக அவர்கள் வந்து நேரடியா தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யலாம். அதுலேயும் மிக சுலபமாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த அப்ளிகேஷன்ல வந்து உங்களுடைய அந்த கூகுள் மேப், அந்த கூகுள் மேப் வந்து நேரடியாக கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கூகுள் மேப்ல நீங்க எந்த ஒரு பகுதியை தேர்வு செஞ்சாலும் உடனடியாக அந்த கூகுள் மேப் மூலியமா உங்களுக்கு மிக அருகாமையில எந்தெந்த பகுதியெல்லாம் இருக்குதோ அதை எல்லாமே வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து நேரடியாக உங்களுக்கு அந்த பகுதியை கொண்டு செல்கிறது. இது போன்ற பல அம்சங்களோட இந்த இந்த மேப் கூகுள் இந்த அப்ளிகேஷன், அதாவது கார்த்திகை தீபம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ற அப்ளிகேஷன் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதுல மிக முக்கியமா பார்த்தோம் என்றால் கடைசியா கண்ட்ரோல் ரூம் என்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இந்த கண்ட்ரோல் ரூம் ஆப்ஷன் உள்ள நீங்க போனீங்கன்னா இதுல இரண்டு தொடர்பு எண்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக வந்து கண்ட்ரோல் ரூம் கட்டுப்பாட்டு அறை, காவல்துறை கட்டுப்பாட்டு அறையாகட்டும், மாவட்ட நிர்வாக கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டு அறையாகட்டும், அது தொடர்பான இரண்டு தொடர்பு எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல பிரத்யேகமாக நிறைய பேர் இந்த கோவில் திருவிழாவுக்கு வரும்பொழுது அங்க தங்களுடைய பிள்ளைகளை வந்து தவற விடுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதற்காகவே பிரத்யேகமாக காணாமல் போன குழந்தைகள் உதவி எண் என்று இரண்டு தொடர்பு எண்கள் கொடுத்துள்ளார்கள். இந்த தொடர்பு எண்கள்ல நீங்க நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய குறைகளையும் புகார்களையும் தெரிவிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இந்த அப்ளிகேஷன் வந்து மிக சுலபமாகவும் எளிமையாகவும் இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்காக வடிவமைப்பு பெற்றிருக்கு. மீண்டும் நம்ம இதை தெளிவா பார்க்கலாம், இதுல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இம்பார்ட்டன்ட் லொகேஷன்ற முதல் ஆப்ஷன் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க இந்த இம்பார்ட்டன்ட் லொகேஷனை நீங்க டச் செய்த உடனே நீங்க இருக்கக்கூடிய தற்போதைய இடத்தினுடைய லொகேஷன் உங்களுக்கு காமிச்சிடும். அந்த லொகேஷனை சுத்தி என்ன இங்க கொடுத்திருக்க அனைத்து வசதிகளும் எந்தெந்த பகுதிகளில் இருக்குன்னு சொல்லி நேரடியாகவே இந்த அப்ளிகேஷன்ல இருந்து நீங்க பாத்துக்கலாம். அதன் தொடர்ச்சியாக டெம்பரவரி பஸ் ஸ்டாண்ட், நீங்க நேரடியா இப்ப இந்த டெம்பரவரி பஸ் ஸ்டாண்டை டச் பண்ணீங்கன்னா அந்த டெம்பரவரி பஸ் ஸ்டாண்ட் உள்ள போகும்பொழுது நமக்கு அது உங்களுடைய அதே போல கூகுள் மேப்குள்ள போவோம். அந்த கூகுள் மேப்ல நீங்க இருக்கக்கூடிய இடத்தை காட்டி அதற்கு கீழ் பார்த்தால் எத்தனை பேருந்து நிலையங்கள் இருக்கின்ற அந்த விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து அங்க காட்டும்.
உங்களுடைய அதே போல கூகுள் மேப்குள்ள போவோம்.
அருகாமையில எந்தெந்த பகுதிகளில் இந்த தற்காலிக பேருந்து நிறுத்தங்கள் நிலையங்கள்லாம் அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த விவரங்கள் காட்டும். இதே போலதான் மற்ற ஆப்ஷன் ஒரு ஒரு ஆப்ஷனுக்கும் இந்த மாதிரியான மிக தெள்ள தெளிவான விவரங்கள்லாம் வந்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்குது. அதே போல அதிகப்படியான நபர்களுக்கு தேவைப்படுவது கார் பார்க்கிங் வசதி ஒண்ணு. பலர் தங்களுடைய கார்கள்ல வரும்பொழுது அந்த கார்களை எங்க நிறுத்துறதுன்னு தெரியாம மிக ரொம்ப தூரத்துல அவங்க நிறுத்திட்டு அவங்க வந்து நீண்ட தூரம் நடக்க வேண்டிய சூழல் இருக்கும். அதெல்லாம் குறைப்பதற்காக அந்தந்த பகுதிகளிலிருந்து குறிப்பாக திருவண்ணாமலை, அதாவது கிருஷ்ணகிரி, பெங்களூர் கிருஷ்ணகிரி மார்க்கமாக வரக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு அருகாமையில் எந்த பகுதிகளில் நிறுத்தங்கள் இருக்குது, சேலம் மார்க்கமாக வரக்கூடியவர்கள், இதே போல் பாண்டிச்சேரியிலிருந்து மார்க்கமாக வரக்கூடியவர்களுக்கெல்லாம் எந்தெந்த பகுதிகளில் வந்து பேருந்துகள் நிறுத்தங்கள் இருக்கிறது என்பதெல்லாம் வந்து மிக அருகாமையில எது இருக்கும் அப்படின்றத பாக்குற மாதிரி தான் உங்களுடைய தற்காலிக கூகுள் மேப்போட அதை இணைச்சிருக்காங்க. அதன் மூலமா வந்து மிக சுலபமா நீங்க வந்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். அனைவரும் பயன்படுத்தக்கூடிய வகையில மிக எளிமையான முறையில இந்த கார்த்திகை தீபம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற அப்ளிகேஷன் உருவாக்க.
அனைவரும் பயன்படுத்தக்கூடிய வகையில் மிக எளிமையான முறையில் இந்த கார்த்திகை தீபம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற அப்ளிகேஷன் உருவாக்கப்பட்டு பக்தர்களுக்காக தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. பத்மநாபன்.
தீப திருவிழாவை முன்னிட்டு அப்ளிகேஷன் ஆப் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான செயல்பாடுகளை முழுமையாக விளக்கியமைக்கு நன்றி திருலோகச்சந்தர்.